புரிந்தாடா?
எது
வரவதை பெற்றுக் கொண்டு இப்படி சோதிக்கின்றாயே. வேண்டாம் விகடாசுரா, என்னை விட்டுவிடு.
நீ கேட்டது முறையா?
ஆணவத்தால் ஆடாதே, என்னை விட்டுவிடு விகடாசுரா.
நீ கேட்டது முறையா? உன்னுடைய முகம் ஒரு தெய்வத்தின் முகத்தை பார்ப்பதற்கு முப்பத்தி முக்கோடி தேவர்களும் உடைய முகத்தை பார்க்க முடியாமல் தவித்திருக்கிறார்கள். ஏன் நரபலி கொடுத்தால்தான் உன் முகத்தை பார்க்க முடியும், இல்லையென்றால் தேவர்களாலும் பார்க்க முடியாது. எப்படா தேவருக்கும் மேல அடியே வெகண்டாசுரன் என்ன சொன்னா? நரபலி கொடுத்தால்தான் காட்சி தருவேன். இவர் யார்? இந்த பாமர மக்கள்.
காசுல பண்ற டேய் மணி, ஒட்டி வாங்கி.
மக்கள் இல்லை என்றால் உன்னை வணங்குவது யார்?
விகடாசுரா,
அப்படிப்பட்ட மக்களை ஒரு பெண்ணாக பிறந்தவள், தாய்க்கு தலைமகள், ஒரு கரு என்பது என்ன தெரியுமா? ஒரு கரு எவ்வளவு தவமாய் தவம் இருந்து பெற்றெடுக்கும் ஒரு குழந்தை. பிள்ளை இல்லாத வீடு பிணம் சுடும் சுடு சாட்டுக்கு சமம். அப்படி இருக்கும் பொழுதே உன்னை போல் பெண்கள், நீயும் பொம்பளை தானே, நரபலி கேட்கலாமா?
கேட்கக்கூடாது,
கேட்கலாமா? கேட்கலாமா?
கேட்கக்கூடாது விகடாசுரா.
ஏய், இன்று முதல் இந்த உலகத்தை முதல் பலி, கடைசி பலி இந்த நரபலி. இனிமே உன்னை பார்த்து எந்த தெய்வமோ நரபலி கேட்கக்கூடாது. ஓடு ஓடு. மணிகண்டா, நல்லா வேலை செய்துடா டே.
ஐயா மொத இதை தானே வாங்கிருக்கணும் நம்ம.
ஏண்டா டே, மந்திர கோல்லா இதாடா மந்திர கோல்.
ஆ நல்லா வேலை செய்தா. ஆமா, கட்டுப்பட்டு இருக்கணும் நல்லா தெரியுமா இருந்தாலும்.
ஓடுறா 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 ஓடுறா.
ஆ இதுக்கப்புறம் நம்மளுக்கு தான், நம்ம யாரும் அச்சச்சிக்க முடியாது, அச்சச்சிக்க முடியாது.
அசைக்க அசைக்க முடியாது.
ஐயோ வாயில வெள்ள விடு.
வாயில வரல, வெள்ள விட்டா கட்சியில் வரும் தெரியாதா?
ஆ ஐயோ
மோதி யார் நரபலி கேட்கலாமா?
என்ன யார் கேட்க கூடாது,
கேட்டது தப்பா?
தவறு.
தப்பு தானே?
வாயை திறக்கலாம் பாரு. உனக்கு உனக்கு மரியாதையா கொடுக்க மாட்டான்.
நான் கேட்டது தவறு, என்னை மன்னித்து விட வேண்டா சூரா என்று ஏழு மன்னிப்பு கேட்கதை விட உன்னை வணங்கும் பாமர மக்கள், இந்த மக்கள் இல்லை என்றால் தெய்வம் இது.
ம் கிடையாது.
நான் கேட்டது தவறு, செய்தது தவறு என்று மண்டிட்டு வாடியது.
ஆ
என்னால் முடியாது, முடியாது, முடியாது விகடாசுரா.
என்னடா பாய்கியா சார் எஜமா
அத நாங்க உன்னை வணங்கலாமா?
முடியாது
கொஞ்சம் ஓரம் வாப்பா குட்டிமா.
குட்டி போடுனா
முடியாது,
நரபலி கேட்கலாமா?
கேட்க கூடாது. தெரியாமல் கேட்டுவிட்டேன், கேட்கக்கூடாது.
கேட்கலாமா? ஆ என்ன உங்களுக்கு அவங்க சப்போர்ட்டா?
யோ கூடுவானோ?
வழிபட்டு
அண்ணா கண்ணா நாராயணா ஆபத்தப்பா
செய்தது தவறு. தெய்வமாக இருந்தாலும் நரபலி இனிமேல் கேட்கக்கூடாது. மன்னிப்பு கேட்டு விடுவாங்க. என் பாதத்தை வந்து உன் கரத்தால் பற்றடி.
ஆகட்டும் விகடாசுரா.
வா
அண்ணா பெண்ணாலின் துயர் போக்குவார் இல்லையே, அநியாயம் நான் என்ன செய்குவேன்?
வா சொல்றாங்க.
பெண்ணாளின் துயர் போற்றுவார் இல்லையே, அநியாயம் இது என்ன செய்குவேன்? அநியாயம் இது என்ன செய்குவேன்?
அநியாயம்
பெண்ணாலின் துயர் போக்குவார் இல்லையே, அநியாயம் இது நான் என்ன செய்வேன்?
அநியாயம் இது என்ன செய்குவேன்? முள்ளால் மலை
மண்மீதினிலே மயங்கி நின்று நான், மண்மீதினிலே மயங்கி நின்று நான், மயங்கி நின்று நான் மனவாடுகின்றேன் நான்.
வாடி
மனவாடுகின்றேனா? பெண்ணாளின் துயர் போற்றுவார் இல்லையே, அநியாயம் இது என்ன செய்குவேன்?
வா.
உள்ளோ உருகி உருகி நின்று நான்,
வாத்தாடா.
ஆமா ஐயா.
உள்ளோ உருகி உருகி நின்று நான், உருகி நின்று நான் மனவாடுகின்றேன் நான், மனவாடுகின்றேன் நான்.
பெண்ணாளின் துயர் போற்றுவார் இல்லையே, அநியாயம் இது என்ன செய்குவேன்?
ஆ பாத்தீங்களா?
அநியாயம் இது என்ன செய்குவேன்?
வரலே.
அநியாயம் இது என்ன செய்குவேன்? அநியாயம் இது என்ன செய்குவேன்? அநியாயம் இது.
அவனா ஒரு வாட்டி சொல்றான், நானா வேற ஒண்ணு ஆயிரம் வாட்டி சொல்றான்.
எப்படி கூடுவானோ அப்படின்னு இந்த அண்ணன் சொல்றாரு பெரியவரு.
யாரு
மகேஸ்வரா எப்படி
பின்ன அம்மனை பாரு, நானா சொன்னா அவர் சொல்றாரு,
அவ கேட்கலாமா? கேட்கலாமா?
நீ குத்துது நீ காத்தப்பா.
நீ ஒழுங்கா கேட்டுருக்கணும்.
ஆஹ்
முகத்தை முகத்தை பாக்குது தலைமகள்.
உன் காலுக்கு என்ன வருமோ அப்படின்னு அவங்க பேசுறாங்க. என்னையா அடிக்கிற ஊத்தி கூட டீயா?
எதிரே முட்டில ரத்தம் வருதா? இதைத்தானே உன்னை வணங்கும் மக்கள் அனைவரா முட்டி போட்டு வாழையை தங்க பிரதட்சணம் வர்றாங்க. ஏன்? நீங்கள் தெய்வம், மக்களை காப்பாற்றுகிற எண்ணம்.
ஆமா, என்னமா கம்முனு இருமா,
ஓடே
விக்னேஸ்வரா,
கம்முனு இருமா. ஏமா அவன்கிட்ட வாய் விட்டீங்க?
ஓடுறே ஓடே. குழந்தை இல்லாமல் வரம் கேட்கிறார்கள், உணர வேண்டி வரம் கேட்கிறாங்க. உன் ஆலயத்தை அங்க பிரதட்சணம் வராங்க இந்த பாமர மக்கள். அப்படிப்பட்ட மக்களை ஒரு பாவ மன்னிப்பாக நான் கேட்டது தவறு. நீ வரும் அங்க பிரதட்சணை அனைத்து மக்கள் ஆலயத்திலும் நீ பேசாத. என் பொண்டாட்டி வச்சு போற அடிக்காத விட்டுருந்தா அவளை
பொய்ப்பு.
இத பேசினா உதவியும் அவ்வளவுதான், பேசக்கூடாது.
உன்னை எந்த கம்மியா உன்னை எந்த கம்மியாட்டா கூட சொன்னா பாய் பாய் எப்படி பூடுவானோ மாட்டி பூடுவானோ அதுல வண்டியில நல்லவனா சாவறான்டா பாய்.
ஏமா கம்முனுமா. ஏய்
ஆ
வா, என்ன வாச்சமா வா, அந்த கையால மட்டும் அடிப்பேன். ஏய் படு படு.
அடிப்பான் அப்புறம்
முடியாது.
முடியாது முடியாதுன்னா நான் அடிக்காத என்னம்மா பண்ணுவேன்?
சொல்லத்தை செய்யணும்ல.
வேண்டாம். வழி போட்டெல்லாம் என் பொண்டாட்டி தெய்வம் நினைச்சேன். அவளே உன் முகத்தை பார்க்காத வெட்டி போட்டனே. படே படே படே. ஏய், இனிமே எந்த தெய்வமும் இந்த உலகத்தில் நரபலி கேட்கக்கூடாது. நான் செய்தது தவறு. மக்கள் அனைவரும் உன் ஆலயத்தை வலம் வருகிறார்கள். இந்த மக்கள் அனைவரையும் நீ வலம் வரணும் வாடி. அப்பயாவது உன்னை மன்னிக்கிறாங்களா?
ஐயா கோகுலத்து பசுக்கள் எல்லாம் கோபா.